අපි මේක ගිය සැරෙත් විසිඑක් වෙනිදාට මතක් කළා.
கடந்த முறையும் இருபத்தோராம் தேதி இதனை நினைவுபடுத்தினோம். தெஹிவளையில் குண்டை வெடிக்கச் செய்த அப்துல் லத்தீப் முகமது தொடர்பான விடயம் அல்லது ஜமீல் தொடர்பான விடயம். தாஜ் சமுத்ரா ஹோட்டலில் ஜமீலை குண்டை வெடிக்க செய்வதற்காக வந்தார். அவர் அங்கிருந்து எழுந்து சென்றார். அதன் பின்னர் நடைபெற்ற விடயங்கள் தொடர்பில் விசாரணை நடத்தப்படுகிறது. அந்த விசாரணைகள் இதுவரையில் நிறைவு பெறவில்லை. அது மிகவும் முக்கியமானதொரு விடயம். ஏனெனில் அவருக்கு அந்த சந்தர்ப்பத்தில் முக்கிய தொலைபேசி அழைப்பு ஒன்று வந்தது. அதன் பின்னரே அவர் அங்கு சென்றார். அவருக்கு தொலைபேசி அழைப்பெடுத்தது யார்? எதற்காக அந்த தொலைபேசி அழைப்பு எடுக்கப்பட்டது? அதன் பின்னர் என்ன நடந்தது? அதன் பின்னர் புலனாய்வு பிரிவினர் அவரது வீட்டுக்கு சென்றனர். இவை அனைத்தும் எவ்வாறு தொடர்புபடுகிறது? விசாரணைகள் இதுவரையில் நிறைவு செய்யப்படவில்லை. ஜமீல் தொடர்பான விசாரணைகளை உடனடியாக நிறைவுக்கு கொண்டு வருமாறு கோரிக்கை விடுக்கின்றோம். அது மிகவும் முக்கியமான விடயம் என நாம் நம்புகின்றோம். இரண்டாவது விடயம், சஹ்ரானோடு தொடர்பில் இருந்த அபுஹின் யார்? அவர் தொடர்ச்சியாக சஹ்ரானோடு தொலைபேசியில் கதைத்தாராயின் அவர் யாரென கண்டுபிடிக்க வேண்டும். அவரை கண்டுபிடிப்பதும் மிகவும் முக்கியமானதொரு விடயமாகும். அனைத்து இடங்களிலும் உள்ளடக்கப்பட்டுள்ள விடயங்களை வெளிப்படுத்துங்கள். அதனூடாக பிரதான சூத்திரதாரிகளை அடையாளம் காண முடியும். கல்முனை சாய்ந்த மருதில் குண்டு வெடிக்க செய்யப்பட்ட சந்தர்ப்பத்தில் சாரா ஜஸ்மின் உயிரிழந்ததாக கூறப்பட்டது. அவர் உயிரோடு இல்லை என இரண்டாவது தடவையாகவும் டிஎன்ஏ பரிசோதனை நடத்தப்பட்டது. எனவே சாரா ஜஸ்மினுக்கு என்ன நடந்தது எனவும் அவர் இன்னும் உயிருடன் தானா இருக்கிறார் எனவும் அறிவிக்கப்பட வேண்டும். எமக்கு ஒரு விடயம் தெரியும். இலங்கையில் சர்ச்சைக்குரிய பல்வேறு விடயங்களோடு தொடர்புடைய ஒருவர் நாட்டிலிருந்து தப்பிச் சென்ற நிலையில் கைது செய்யப்பட்டிருந்தார். எமக்கு தெரியாது அவ்வாறு சாரா ஜஸ்மினும் தப்பிச் சென்றாரா என எமக்கு தெரியாது. அல்லது தப்பிச் செல்வதற்கு உதவிகள் வழங்கப்பட்டதா? உதவிகள் வழங்கப்பட்டதாகவே தகவல் பதிவாகியுள்ளது. தப்பிச் சென்றாராயின் அதற்கு உதவியது யார்? அந்த உண்மையை வெளிப்படுத்துங்கள். எழுபத்தெட்டு மாதங்கள் பூர்த்தியாகியுள்ளது.
පැන්නුවා නම් කවුද ඒකට උපකාර කරලා තියෙන්නේ? මේ සත්‍යය හොයාගන්න කියන පණිවිඩය අපි දෙන්නට ඉතාම ඕනෑකමින් කැමති මේ මොහොතේදී. මාස හැත්තෑඅටක් ගෙවන මේ දවස්.